என்ன வேலை நடக்கும் முக்காண்டி?
வா, நான் கொத்தனார் போயிட்டுருக்கேன்.
ஆ,
கொத்தனார் போயிட்டுருக்கேன்.
என்ன என்ன வேலை?
கொத்தனார் தண்ணி வரலப்பா, நட்டுருக்கேன் கொஞ்சம்.
சரி.
நட்டு முடிஞ்சோன்னா தண்ணி இல்லை குளத்துல, அதனால தான் வேறு வேலைக்கு போயிட்டுருக்கேன்.
ம்,
பெயிண்டர் வேலைக்கு போயிருக்கேன்.
சரி சரி. தா வயலில் வாழை போட்டுருக்க, தண்ணி பாய்ச்சாச்சா?
தண்ணி பாய்க்கலை, தண்ணி வரல, குளத்துல தண்ணி வரலப்பா.
ஆ ஆ.
தண்ணி வந்தால் தான் உரம் வைக்கணும் நாளைக்கு.
இப்போ இது ஏன் தண்ணி இல்லாமல் இந்தந்த வயல்ல ஏன் இன்னும் ஒன்றும் போ போடாமல் இருக்காங்க?
இந்த ரோடு போடுறாங்களா ஐயா? ரோடு போடுறாங்களா?
ஆ,
ரோட்டு வேலை நடக்கு ஐயா.
அப்படியா?
ரோட்டு வேலை நடக்கணும், தண்ணி வரல.
இந்த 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 இடமா?
ஆ, அந்த இடம் தான் ஐயா.
அதுக்கு அங்கிட்டு உள்ளதெல்லாம் எப்படி இப்போ தண்ணி வருதா?
தண்ணி வரல, அங்கேயும் வரல, எங்கேயும் நடலை.
ஆ ஆ.
தண்ணி வந்தால் தான் நட முடியும்.
சரி, இந்த வாழை வயல் உங்கள் அந்த வயலில் இப்போ இன்றைக்கி தண்ணி பாய்க்க எந்த எந்த
ஆமாம், தண்ணி பாய்க்க முடியாது ஐயா. அவங்க பாலம் கட்டிட்டு இருக்க ஐயா, ரோடு இன்னும் பாதை போடல தண்ணி பாய்க்கிறதுக்கு.
ஆ சரி, அந்த வாழையில் இன்றைக்கி தண்ணி பாய்க்க போகிறோன்னாங்களா?
ஆ,
அது எப்படி காலையில் போக போகிறீங்களா இப்போ?
காலைல போகணும் ஐயா தண்ணி பாய்க்கிறதுக்கு. மோட்டர் தண்ணி வச்சு பா பாய்க்கணும் ஐயா அந்த வயலுக்கு.
ஆ, இங்கே வா, கேமரா பண்ணு.
ம். ஆ, அந்த இது பாய்க்கி தண்ணி பாய்க்கணும் ஐயா.
ம், சரி சரி சரி.
மோட்டர் தண்ணி பாய்க்கணும்.
இப்போ இந்த வாழையில் தண்ணி பாய்க்க போகுது.
ஆ.
ஆ, இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து வாழையில் எப்படி தண்ணி பாய்ச்சி பாய்க்கிங்க, மோட்ரு போட்டு எப்படி தண்ணி பாய்க்கிங்கங்கிறது.
ம். ம். ம்.
ஓகே, போமா வயலுக்கு?
ஆமாம் சார்.
ஓகே. வயசுன்னா பரவாயில்ல.
ம்.
வய எங்கே இருக்கு?
நல்லா இருக்கியா? வய வாழை போட்டு மூணு மாதம் ஆச்சுய்யா, தண்ணி பாயலை.
ஆ ஆ ஆ
வயல் கொத்தியாச்சு, இப்போ வெட்டி கொடுத்தாச்சு. இன்னும் உரம் வைக்கணும், தண்ணி பாயலை.
ஆ
இந்த மோட்ரு தண்ணி வச்சு பாய்க்கணும் ஐயா.
ஆ சரி சரி, வாங்க வயலுக்கு போவோம்.
ஆமாம் ஐயா, குளத்து தண்ணி கிடையாது. ஆமாம், வாங்க ஐயா, வயலை காட்டுங்க ஐயா, வாங்க ஐயா. ஆ, வேறு என்ன ஐயா? வணக்கம் ஐயா. இதான் வயல் ஐயா, இதான் வயல். வாழை போட்டு மூணு மாதம் ஆச்சு ஐயா, தண்ணி பாய தண்ணி பாயலை. மோட்டர் தண்ணி பாய்க்கணும் ஐயா, ஆற்றுலேருந்து பாய்க்கணும். தாமிரம் தண்ணிலேருந்து பாய்ச்சா தான் ஐயா வாழை தழுக்குங்க. தண்ணி போட்டு வாடி போச்சு தண்ணி இல்லாமல். இதான் வயல் பாருங்க ஐயா.
ம்,
ம், வாங்க ஐயா. என்ன ஐயா, விவசாயத்தை லாபமே இல்லை ஐயா. இதெல்லாம் என்ன லாபம் இருக்குங்கோ? லாபம் கிடையாது. சரி ஐயா, வாங்க ஐயா. தண்ணி போ பாய்க்கணும் ஐயா. தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுங்க ஐயா. மழை இல்லை, தண்ணி இல்லை, நிறைய செலவு எனக்கு. தண்ணி இல்லை ஐயா. தண்ணி இருந்தால் பாஞ்சா லாபம் தான் ஐயா. காசு இல்லாமல் ரொம்ப சகிக்கிறேன் ஐயா.
லாபம் கிடைக்குமா?
சார், இல்லை என்ன லாபம் கிடைக்குய்யா? டீசல் போட்டு அடிச்சா என்ன லாபம் இருக்குங்க?
ஆ ஆ
ஆள் சம்பளம் கூடி போச்சு, எல்லா விலையும் கூடி போச்சுய்யா.
ஆ.
நாங்கள் என்ன சொல்லுங்க, இருக்குதான் நாங்கள் சமாளிக்க முடியும்.
சரி, காற்று வந்துட்டுனா என்ன பண்ணுவீங்க? எங்கே பார்த்து பேசு.
காற்று வந்து ஐயா கம்பு உடனே ஐயா எழுச்சியா போனது போனது ஐயா.
ஆ ஆ
ஆமாம், போனது போனது தான், வந்தது வந்தது தான்.
இதுவரையும் நான் கொஞ்சம் லாபம் எதுவும் கிடைக்குமா?
எனத்த லாபம் கிடைக்கும்? அப்படி ஒரு விசேஷமே ஐயா.
ம்
கேரளாக்காரன் வந்தாக்கி இங்கே அங்கே வந்து கூரை கிடக்கு, அங்கே வந்து கம்மியாக இருக்கும் ஐயா.
ம் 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 வா, அப்போ ஏதோ ஒரு விவசாயம் நடக்கும், அவ்வளோதான்.
ம் என்ன விலை தான் எடுக்குமா தெரியும். எங்களை வந்து விவசாயத்தை கொண்டுருக்காங்க ஐயா.
வேறலா?
ஆமாம், ஏதோ விவசாயம் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு இதாக வச்சுருக்குய்யா.
ஆ ம் ஆ
விவசாயமே இருக்கக்கூடாது அப்படின்னு இது பண்ணுறேன் ஐயா.
ஆ சரி சரி. இப்போ இப்போ மோட்ரு வச்சு தண்ணி போட்டு விடணும். ஆ சரி சரி சரி.
தண்ணி பாய்க்கணும் ஐயா.
தண்ணி ம் ம் சரி.
ஒரு லிட்ரு நூற்றி நூற்றி நாலு ரூபாய்யா ஒரு லிட்ரு டீசல் டீசலு.
ம் ம்
ஆமாம், பத்து மணி நேரம் ஓடும். ஆயிரம் ரூபாய்க்கு தண்ணி பாய்ச்சா தான் முடியும் ஐயா. அப்புறம் ஆள் சம்பளம்.
ஆ
ஆமாம், நிறைய இருக்குய்யா. அதில் ஒரு தண்ணிக்கு போய் எப்படியும் ஆயிரத்தி ஐநூறு ஆகுதுய்யா.
அப்புறம் கொ கொத் கொத்துறது அந்த செலவு எல்லாம்.
ஆமாம் ஐயா, வாழை வெட்டணும், இதெல்லாம் வாழை வெட்டணும், மண்ணெல்லாம் இது பண்ணணும், அது உரம் வைக்கணும், நிறைய செலவு இருக்குய்யா அதெல்லாம்.
ஆ ஆ ஆ ஒரு லட்ச ரூபா ஆயிரும்.
ஆமாம், ஒரு லட்ச ரூபா ஆயிரும்யா.
அப்போ எ எவ்வளவு?
ஒரு லட்சம் ஈசாரி பத்து பேர் வாழை போட்டாக்கி ஒரு லட்ச ரூபா ஆயிரும்யா.
ஒரு லட்ச ரூபா செலவாகுது. எவ்வளவு வெட்டினா உங்களுக்கு லாபம்?
ஐயா தார் விலையை பொறுத்து இருக்கியா. கேரளாக்காரன் நான் சொல்ல ஐயா, கேரளாக்காரன் அங்கே கூட்டி எடுக்க அங்கே குறைச்சி இருக்க ஐயா.
ம்
நம்ம மக்கள் தான் அடிக்க, நம்மளாம் விவசாயத்தை அடிக்க சாப்பிட்றான்.
ம் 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 சரிப்பா, இந்த தண்ணி பாய்ச்சிட்டு அடுத்தது குளத்துலேருந்து தண்ணி பாய்க்கணும்ல?
ஆமாம், நான் சொல்லுங்கய்யா. தண்ணி வரல ஐயா, வந்தால் பாய்க்கலாம், வராத நிமிடம் ஐயா.
ஓ ஓ சரி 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 சரி.
பார்த்தீங்களா, புல் தான் நிறையா இருக்குது.
புல் நிறைய இருக்கு என்ன?
ஆமாம் ஐயா, புல் இருக்குது. காசு இல்லையா, அது புல்லெல்லாம் கிளஞ்சி வெட்டணும், அது வாழைக்கு மண் அணைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லை ஐயா, ரொம்ப கஷ்டமாக இருக்குய்யா. ம் இதான் ஐயா வயல்.
சரி, வாழை ரொம்பலாம் காஞ்சி போயிருக்கு என்ன?
என்ன ஐயா தண்ணியெல்லாம் நினச்சிட்டு ஐயா, தண்ணிக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி ஐநூறு செலவு வந்து நான் அஞ்சு சொல்லிய்யா.
ஆ சரி சரி சரி
ம் என்ன ஐயா சார் என்ன ஐயா வந்து வந்து விவசாயம் வேணும் அப்படின்னு ஒரு வச்சுக்கு.
சரி. ஆ ம் சரி, மழைகள்லாம் இல்லாமல் போச்சு என்ன?
ஆமாம் ஐயா, மழையெல்லாம் மழை இருக்குன்னு ஐயா. மழை மாதத்துக்கு மழை பெய்யணும் ஐயா. மழை அதுவும் கிடையாது.
ம் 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 ம். சரி, இந்த இந்த தடவை தண்ணியை பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெட்டும் என்ன?
சரியா. ஆமாம் ஐயா, வெட்டுன்னு நம்பிக்கை தான், விவசாயிக்கு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான் என்ன? ம் ம்.
ஆமாய்யா,
சரி, மோட்ரு போட ஆள் போயிட்டா?
ஆள் போ போயிருக்குய்யா.
ஆ அது சரி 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 சரி.
அந்த போய் சாப்பிட்டு தான் வரான்ட்டு இருக்கான். அவன் சின்ன பையன் ஐயா, அவன் அவன் சாப்பிட்டு தான் சவரி தான் வருவேன் ஐயா. அது நம்ம வயலில் காற்றா இருக்கணும், காற்றா இருக்கணும்.
ஆ ஆ பார்த்துட்டு தான் இருக்கணும்.
என்ன செய்ய, அந்த கோபம் பண்ண முடியாது.
ஓகே.
நம்ம பொசுக்குன்னு பீருவான் அவன் பாட்டில் கோவத்தில்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னய்யா? ம்.
சரி சரி, அப்படியே போய்ட்டு.
தண்ணியை பாய்ச்சாச்சியா? தண்ணி பாய்ச்சி விட்டாச்சு. அதுக்கு தண்ணி வந்து பாய்ச்சாச்சு. ராத்திரி ஃபுல்லாக ஆயிடுச்சு தண்ணி பாய்ச்சது. என்ன தண்ணி பாய்ச்சிட்டாச்சா?
நைட்டு தண்ணி பாய்ச்சாச்சா?
ஆ பாய்ச்சாச்சியா. ராத்திரி பஞ்சு
சரி சரி. எவ்வளோ எவ்வளோ நேரம் பாய்ஞ்சுது?
பத்து மணி நேரம் பாய்ஞ்சிருக்கியா?
சரி சரி.
ஆ
இப்போ வந்து என்ன அடுத்து இப்போ எத்த- எப்போ தண்ணி போடணும் திருப்பி?
இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு போ போடணும் ஐயா.
சரி சரி சரி.
ம்
இப்படி
சரியா.
சரி ரைட்டு.
ஆ
பார்ப்போம், அடுத்த வாரம் தண்ணி பாய்க்கும் போது ஆ திருப்பி வந்து பார்ப்பேன் என்ன?
வாங்கோ வாங்க ஐயா, வந்து பாருங்கள். நீங்கள் வேலையை பாருங்கள். அடுத்த அடுத்த வாரம் வரப்போகுது ஐயா.
ஆ சரி பார்ப்போம்.
பாப்பா சரி பாப்பியா, thank you.
சரி, okay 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 thank you.